இன்னொரு பக்கம் பொதுமக்கள் இருக்காங்க. நான் பொதுமக்கள் சைட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி
என்னெல்லாம் பண்ண போ
முஸ்லிம் மதத்தை சார்ந்த பொண்ணு தான். ஆனா நான் வந்து இந்த சர்ச்சுக்கு போறது இதெல்லாமே வந்து நான் வந்து நார்மலாவே கடைபிடிப்பேன்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு
இல்லாமல் போச்சுன்னா மசூதிக்கு போய் ஊதுறது, அது வந்து மோஸ்ட் ஆஃப் the Tamil ஃபேமிலிஸில் நடக்கிறது. ஸோ அது எங்கள் ஃபேமிலிலையும்.
ஓ, அப்படியா விஷயம்.
இப்போ ரம்ஜானுக்கு நாங்கள் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து க்ரோசரிஸ் எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம். பட் அதையும் தாண்டி
ஆனா தீபாவளிக்கும் கிறிஸ்துமஸுக்கும் ஏன் நாற்பது பேருக்கு கிராசரி கொடுக்குறீங்க?
ஏன்னா- நான் வந்துட்டு கவர்
பயப்பிடிச்சிட்டான் எல்லாம்.
மதத்தை சார்ந்தவன் நான். சுவாமி நெல்லையப்பர் அன்னை காந்திமதி கோயில் எங்க திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸ். அங்க வந்து நான் இலவசமா அந்த கோயில் வரலாறு சொல்லிட்டு இருக்கேன்.
நீ என்ன சொல்ற?
அது படம் இருக்கும். எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, ஆரத்தி காட்டும்போது அவரும் சேர்த்து காட்டிட்டு அம்மா என்ன பண்றாங்க, ஏய் அவரும் ஒரு சாமி, நம்ம எப்படி கும்பிடுவோம் அதே கும்பிட்டு வேண்டியது தான்.
மாதிரி அங்க இருக்குது.
இயேசு கிறிஸ்துக்கு அவருக்கு வந்துட்டு எங்களுடைய சமர்ப்பணமா கொண்டு போய் நாங்க எல்லாம் கொடுப்போம்.
ஓ, உங்க பங்கா?
ஆமா, எங்க பங்கா கொண்டு போய் நாங்க எல்லாம் கொடுப்போம். அதை வந்துட்டு
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
இது எப்படி வழக்கம் உண்டாச்சுன்னு தெரியல சார்.
ஆ.
இது வரைக்கும் அங்க
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஊர்ல வந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு வந்து ஒட்டுமொத்த ஊருமே எல்லா மதத்தினருமே சேர்ந்து ஒரு விரதம் வந்து இருப்பாங்க. அப்போ அந்த டைம்ல வந்துட்டு
Is it?
Is it ஒருக்கா நடக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ரம்ஜான் நேரத்துல நடக்கும். நோன்பு வைக்கும் போது
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் சீர்வரிசை செஞ்சுட்டு போனாங்க. அது ஒரு பெரிய இதா இருந்து கோவிலுக்கு உள்ளே
பொய் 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 பொய்.
காலத்தில் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ.
செஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து நல்ல சுமூகமான உறவுல தான் எல்லாருமே இருந்தாங்க. இன்னைக்கு வரல அப்படி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான்.
மிதிச்சு இறங்கிட்டு போவாங்க.
மொகரம் பண்டிகையை ஒட்டி இந்த தீமிதி திருவிழா நடக்குது. அதுல முஸ்லிம்கள் தீ மிதிக்கிறீங்க.
இல்ல, எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஓ,
கிறிஸ்டின், முஸ்லீம், இந்துக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க.
இந்த பள்ளிவாசல வந்து இந்து முஸ்லீம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
சீர் பழங்கள் அந்த வத்தி சூடான எல்லாமே எடுத்துருவாங்க.
இது என்ன நடைமுறை? அது ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு மாதிரி சீர் எடுத்துட்டு வருவீங்களா?
பெருமாள் கிள்ளைக்கு வரும் பொழுது எங்க தர்காவுக்கு வருவாங்க.
அதாவது தர்காக்கும் சாமி வரும்.
சாமி வரும்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு?
அதுக்கு நான் பெரிய தான் வேணும். அவங்க வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு தான் நோம்பு கஞ்சியவே சாமிக்கு வைப்பாங்க. அஹ் அதே
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அவங்க பிரியாணி செஞ்சாங்கன்னா நாங்க சாப்பிட்டா தான் அவங்க சாப்பிடுவாங்க.
ஓ,
எனக்கு தான்
நாலாயிரம் குடும்பம் இருக்கு.
புரியல. மொத்தமே மூ- நாலாயிரம் குடும்பத்துல மூணு குடும்பம் தான் முஸ்லீமா?
நடிக்காத.
குடும்பம் இந்து குடும்பம், மூணு குடும்பம் தான் முஸ்லீம் குடும்பமா?
அவங்க நாலஞ்சு குடும்பம் இருந்தாங்க, எல்லாம் வெளியில போயிட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க ஊர்ல.
ஆ.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ
இந்த முஸ்லீம் பண்டிகை மொஹரம நாங்க தான் கொண்டாடுவோம். அதுக்கு அல்லாஹ் கோயிலே நாங்க தான் கட்டி வச்சிருக்கோம்.
ஆ.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.